திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து பிரதோஷ பூஜையில் கலந்துக்கும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். பொதுவாக கோயில்களில் இறைவன் அல்லது இறைவி சன்னதிக்கு செல்ல சன்னதிக்கு நேர் எதிரில் தான் படிக்கட்டு அல்லது வாசல் அமைந்திருக்கும். ஆனால் இந்த கூத்தைப்பாரில் அருள் பாலிக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் ஆலயத்தில் நம்ம வந்து இறைவனை தரிசனம் செய்யணும்னா வலம்புரி வாசல் வழியாக தான் செல்ல முடியும். இதுதான் வலம்புரி வாசல். வலம்புரி வாசல் வழியாக ஏறி வந்தோம் அப்படின்னா 18 தூண்கள் வந்து காணப்படுது. இந்த 18 தூண்களும் சித்தர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த சித்தர்கள் இங்கேயே இருந்து அனுதினமும் வந்து இறைவனை வந்து வழிபாடு செய்கிறதா வந்து சொல்லப்படுது. இந்த 18 தூண்களும் இந்த ஆலயத்தோட பவள சபையில் வந்து காணப்படுது. இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது 18 சித்தர்களோட ஆசீர்வாதம் நமக்கு வந்து சித்திக்கும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா மஞ்சள் இடிக்கக்கூடிய அந்த உரல் வந்து காணப்படுது. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த உரலில் வந்து மஞ்சள் இடித்து இங்கே இருக்கக்கூடிய நாகர்களுக்கு வந்து அந்த மஞ்சளை வந்து பூசி வரும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். திருமணமாகி நீண்ட ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இறைவன் மற்றும் இறைவியை வழிபாடு செய்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய வன்னி மரத்தில் வந்து தொட்டில் கட்டி வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியன்மையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயத்துக்கு வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம கூத்தைப்பார் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய திருவெறும்பூர்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் திருக்காட்டுப்பள்ளி செல்லும் சாலையில் தான் வந்து காணப்படுது. திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து திருவெறும்பூர் அப்படிங்கிற இடத்துல இறங்கி திருவெறும்பூர்லேருந்து திருக்காட்டுப்பள்ளி செல்லும் நகர பேருந்தில் பயணம் செய்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய கூத்தைப்பாரில் அருள் பாலிக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். இறைவன் சிவபெருமான் தில்லையில் வந்து நடனம் ஆடியது போலவே இந்த தலத்தில் அம்பாளுக்காக நடனம் ஆடி காமிச்ச தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதனால தான் இந்த ஊர் வந்து கூத்தைப்பார் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. குழந்தை பாக்கியமின்மையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் மற்றும் ஆனந்தவல்லியை வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண தடையால் பாதிக்கப்பட்டவங்க இந்த தலத்துக்கு வந்து பிரதோஷ வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். ஆலயத்தோட முகப்பிலே விநாயகர் வந்து காணப்படுறாரு. விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். விநாயகரை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா இந்த முகப்பில் வந்து முருகபெருமான் வந்து காணப்படுறாரு. விநாயகர் மற்றும் முருகபெருமானை தரிசனம் செய்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் வந்து நம்ம தரிசனம் பண்ணிடலாம். நீங்களே இந்த தலத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் எங்கள் சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து thanks button இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன். ஜாயின் பட்டன் அழுத்தி எங்கள் சேனலில் மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே இந்த ஆலயத்தோட தலவிருட்சமான வன்னி மரம் வந்து காணப்படுது.
ஆனந்தவல்லி அம்மன் சன்னதிக்கு நேர் எதிரிலேயே இந்த வன்னி மரம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. வன்னி மரத்துக்கு கீழே அம்பாள் சன்னதியோட நந்தி வந்து காணப்படுது. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் வந்து காணப்படுது. பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது வந்து நந்தி பகவான் வந்து காணப்படுறாரு. நந்தி பகவான் வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவருக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷங்களில் சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து பிரதோஷ பூஜையில் கலந்துக்கும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். கோச்செங்க சோழ நாயனார் கட்டிய 70 மாட கோயிலில் ஒரு மாட கோயிலாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பொதுவாக கோயில்களில் இறைவன் அல்லது இறைவி சன்னதிக்கு செல்ல சன்னதிக்கு நேர் எதிரில் தான் படிக்கட்டு அல்லது வாசல் அமைந்திருக்கும். ஆனால் இந்த கூத்தைப்பாரில் அருள் பாலிக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் ஆலயத்தில் நம்ம வந்து இறைவனை தரிசனம் செய்யணும்னா வலம்புரி வாசல் வழியாக தான் செல்ல முடியும். இதுதான் வலம்புரி வாசல். வலம்புரி வாசல் வழியாக ஏறி வந்தோம் அப்படின்னா 18 தூண்கள் வந்து காணப்படுது. இந்த 18 தூண்களும் சித்தர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த சித்தர்கள் இங்கேயே இருந்து அனுதினமும் வந்து இறைவனை வந்து வழிபாடு செய்கிறதா வந்து சொல்லப்படுது. இந்த 18 தூண்களும் இந்த ஆலயத்தோட பவள சபையில் வந்து காணப்படுது. சிதம்பரத்தில் இறைவன் ஆடிய நடனம் போன்ற இந்த தலத்திலையும் வந்து நடனம் ஆடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. வந்து ஆலயத்துக்குள்ளார வந்துட்டோம். இங்கே இருக்கக்கூடிய துவாரபாலர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மருந்தீஸ்வரரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். துவாரபாலர்கிட்ட வந்து நம்ம அனுமதி வாங்கிட்டோம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்திபவன் வந்து காணப்படுறாங்க. பலிபீடம் மற்றும் நந்திபவனம் தரிசனம் செய்து வந்தோம் அப்படின்னா மூலவர் மருந்தீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. சிதம்பரம் மற்றும் மதுரை தலங்களுக்கு இடையில் இந்த தலம் இருக்கிறதுனால, அதாவது வந்து இரண்டு தலங்களுக்கும் மத்தியில் வந்து இந்த தலம் இருக்கிறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த இறைவன் வந்து மத்தியார்ஜுனேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. மருதவனங்கள் சூழ்ந்த வனப்பகுதியில் இந்த தலத்தில் இறைவன் அருள் பாலிக்கிறதுனால மருதவனேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டு காலப்போக்கில் மருவி இப்போ வந்து மருந்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. வந்து நம்ம வந்து பவள சபையில் இருக்கோம். பவள சபையில் வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நால்வரோட சன்னதி வந்து காணப்படுது. நால்வர் வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நால்வரை தரிசனம் செய்து வந்தோம் அப்படின்னா காலபைரவர், சந்திர பகவான் மற்றும் சூரிய பகவான் வந்து காணப்படுறாங்க. இந்த காலபைரவரை நாம் தேய்பிறை அஷ்டமியில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது வில்லி, சூனியம் மற்றும் சத்ருக்களால் ஏற்படக்கூடிய உபாதைகள் அனைத்து நீங்கும். பைரவர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. பைரவருக்கு அடுத்ததாக சந்திர பகவான் வந்து காணப்படுறாரு. சந்திர பகவானுக்கு அடுத்ததாக சூரிய பகவான் வந்து காணப்படுறாரு. பைரவர், சூரிய பகவான் மற்றும் சந்திர பகவானை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டே இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். பாண்டிய நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்களில் நடைபெறது போலயே இந்த தலத்துலேயும் பார்த்தோம் அப்படின்னா அம்பாளுக்கு தான் வந்து முதல் பூஜைகள்லாம் நடைபெறும். அதன் பிறகு தான் வந்து இறைவனுக்கு வந்து பூஜை நடைபெறுது. மேலும் 64 சக்தி பீட தலங்களில் கூத்தைப்பார் அருள்மிகு ஆனந்தவல்லி அம்மன் உடனுறை மருந்தீஸ்வரர் ஆலயம் ஒரு ஆலயமாக வந்து காணப்படுது. காலையில் திருவெறும்பூர் எறும்பீஸ்வரர் கோயிலையும், மதியானத்தில் வந்து இந்த கூத்தைப்பார் மருந்தீஸ்வரர் ஆலயத்தையும், அந்தி பொழுதில் வந்து அதாவது வந்து மாலை வேளையில் திருநெடுங்களம் நெடுங்களநாதர் ஆலயத்தை வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு சித்திக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது.
இந்த கிராம மக்களால் பொது தெய்வமாக வழிபாடு செய்யப்பட்ட ஆனி காலனி சித்தர் அப்படிங்கிறவர் வந்து வழிபாடு செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் 18 சித்தர்களும் இந்த ஆலயத்தோட பவள சபையில் இன்றைக்கி இருந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து தரிசனம் செய்கிறதா வந்து சொல்லப்படுது. இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது 18 சித்தர்களோட ஆசீர்வாதம் நமக்கு வந்து சித்திக்கும். இந்த இடத்துல வந்து விநாயகரோட சன்னதி வந்து காணப்படுது. விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். விநாயகரை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா தட்சிணாமூர்த்தியோட சன்னதி வந்து காணப்படுது. இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தி வந்து தரிசனம் பண்ணிக்கிங்க. தட்சிணாமூர்த்தி கீழே பார்த்தோம் அப்படின்னா அவரோட சீடர்கள்லாம் வந்து அமர்ந்த கோலத்தில் வந்து காணப்படுறாங்க. தட்சிணாமூர்த்தியை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இவரை நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்வியில் வந்து சிறந்து விளங்கலாம். அம்பாலோட வேண்டுகோளுக்கு இணங்க நடராஜர் வந்து ஆனந்த தாண்டவம் ஆடியது. பக்தர்கள் வந்து முக்தி பெறுறதுக்காக ஞான முக்தி தாண்டவம் ஆடியது. உலக உயிர்கள் வந்து உய்ய பொருட்டு சதா நிறுத்த தாண்டவம் ஆடியது எல்லாம் வந்து இந்த ஊரில் நடைபெற்றதுனால இந்த ஊர் வந்து கூத்தைப்பார் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா விநாயகரோட சன்னதி வந்து காணப்படுது. வாங்க விநாயகர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விநாயகர். விநாயகர் வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை திங்கட்கிழமையில நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது கேது பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். இந்த கூத்தைப்பார் கூத்தை பெருமாநல்லூர் என்றும் பவளவனம் என்றும் மத்தியார்சுனபுரம் என்றும் பிற பெயர்களால் வந்து இந்த ஆலயம் இருக்கக்கூடிய இந்த ஊர் வந்து அழைக்கப்படுது. கூத்தை செய்யக்கூடிய நடராஜ பெருமான் வந்து குடியிருக்கக்கூடிய ஊர் அப்படிங்கிறதுனால கூத்தை பெருமாநல்லூர் அப்படின்னு சொல்லி இந்த ஊர் வந்து அழைக்கப்படுது. அர்சுனம் அப்படின்னா மருத மரம் அப்படின்னு பொருள். மருத மரங்கள் நிறைந்த காட்டுக்கு நடுவில் வந்து உண்டாக்கப்பட்ட நகரம் அப்படிங்கிறதுனால இந்த ஊர் வந்து அர்சுனபுரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. மத்திய அர்சுனபுரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. கிரகபதியோட தவத்துக்கு இணங்கி பவளம் போல சிறந்த மேனியுடைய சிவபெருமான் சிவந்த அக்னி தம்பமாக தோன்றி லிங்கமூர்த்தியாக இந்த திருக்கோயிலில் வந்து காட்சியளித்தார். தற்போதுள்ள தஞ்சாவூர் சாலை உருவாகிறதுக்கு முன்னாடி தஞ்சாவூர் மாவட்டம் வல்லத்துக்கும் திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்துக்கும் இணைப்பு பகுதியாக இந்த கூத்தைப்பார் இருந்ததாக வந்து சொல்லப்படுது. இந்த கோயில் கிபி 9 மற்றும் 10ஆம் நூற்றாண்டில் கோச்செங்கணால் வந்து கட்டப்பட்டாலும் கட்டுமான பணிகள் வந்து முழுமை பெறவில்லை. அதன் பிறகு வந்த சோழ மன்னர்களால் 14ஆம் நூற்றாண்டு வரைக்குமே வந்து இந்த ஆலயத்தோட திருப்பணிகள்லாம் நடைபெற்றிருக்கு. மூலவரோட விமானத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். அதற்கு பிறகு 1945 முதல் 1950ஆம் ஆண்டு வரை 5 நிலை கொண்ட இந்த ஆலயத்தோட ராஜகோபுரம் வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இறைவன் கிழக்கு நோக்கி, அம்பாள் வந்து தெற்கு நோக்கி வந்து காணப்படுறாங்க. தன்னை நாடி வரும் பக்தர்களோட குறைகளை அறிந்து தீர்த்து வைக்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் இறைவன் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரர் வந்து காணப்படுறாரு. லிங்கோத்பவர் மூர்த்தி இருக்க வேண்டிய இடத்துல அர்த்தநாரீஸ்வரர் வந்து காணப்படுறாரு. அர்த்தநாரீஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை வந்து நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது தம்பதி ஒற்றுமை வந்து மேலோங்கும். அர்த்தநாரீஸ்வரரை வந்து தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வந்துட்டுருக்கோம். இந்த கோமுகி பார்த்தோம் அப்படின்னா ஒரே கல்லால் கட்டப்பட்டது அப்படிங்கிறது ஒரு தனி சிறப்பு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இதுதான் வந்து முருகபெருமான் சன்னதி இருக்கக்கூடிய பகுதி. வள்ளி தெய்வானை சமேதராய் முருகபெருமான் வந்து காணப்படுறாரு. முருகபெருமானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க.
இவரை கிருத்திகை, சஷ்டி மற்றும் செவ்வாய்க்கிழமையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் சஷ்டியில் இந்த முருகப்பெருமானை நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். வள்ளி தெய்வானை சமேதராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களும் வலம் வரலாம். பிரம்மதேவரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். பாருங்கள், இந்த கோமுகி வந்து எவ்வளோ அழகான முறையில் சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்து காணப்படுது அப்படின்னு. திருமணமாகி நீண்ட ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கு அருள் பாலிக்கக்கூடிய இறைவன் மற்றும் இறைவியை வழிபாடு செய்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய வன்னி மரத்தில் வந்து தொட்டில் கட்டி வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் மேலாம் நீங்கி மிக விரைவிலே வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயத்துக்கு வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. இப்போ இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வந்துட்டுருக்கோம். சண்டிகேஸ்வரர் சன்னதியோட விமானத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். வாங்க, இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர் வந்து நம்ம வந்து தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களாக வலம் வரலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர். சண்டிகேஸ்வரர் வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். சண்டிகேஸ்வரர் தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டுருக்கோம். அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கையணியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கையணியை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ராகுகால வேளையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் ஏற்படக்கூடிய திருமண தடை மற்றும் குழந்தை பாக்கியன்மையெல்லாம் நீங்கும். துர்க்கையணியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மேலும் வெளிநாட்டுக்கு சென்று பணிபுரியணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த துர்க்கையணிக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது வெளிநாட்டுக்கு சென்று பணிபுரியக்கூடிய அமைப்பு வந்து சித்திக்கும். துர்க்கையணியை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. மிகப்பெரிய ஆலயமாக வந்து இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சுமார் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயமாக வந்து காணப்படுது. நடராஜரோட சிவ தாண்டவத்துக்கு பிறகு அம்மன் வந்து ஊடல் கொள்வதும் அதன் பிறகு சாமி ஊடலை சரி செய்யும் ஐதீக நிகழ்வுக்கும் இந்த ஆலயத்துக்கும் நிறைய தொடர்பு காணப்படுது. இந்த கோயிலில் ஆண்டுக்கு 6 முறை நடராஜ வழிபாடு வந்து நடைபெறுது. சித்திரை மாதத்தில் வந்து திருவோண நட்சத்திரத்திலும், ஆனி மாதம் உத்தர நட்சத்திரத்திலும், ஆவணி புரட்டாசி மாசி மாதங்களில் சதுர்த்தசி திதியிலும், மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் நடராஜர் வழிபாடு இந்த ஆலயத்தில் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்படுது. மேலும் சிதம்பரத்தில் நடராஜர் பெருமான் கோயிலுக்கு அருகில் தில்லைக்காளி கோயில் இருக்கிறது மாதிரியே இந்த கூத்தைப்பார் மருந்தீஸ்வரர் கோயிலிருந்து சுமார் 100 மீட்டர் தொலைவில் மதுரகாளியம்மன் கோயில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இப்போ இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆனந்தவல்லி அம்மன் தெற்கு நோக்கி வந்து காணப்படுறாங்க. அம்பாள் சன்னதிக்கு வந்தோடனே விநாயகர் வந்து காணப்படுறாரு. விநாயகர் வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா மஞ்சள் இடிக்கக்கூடிய அந்த உரல் வந்து காணப்படுது. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த உரலில் வந்து மஞ்சள் இடித்து இங்கே இருக்கக்கூடிய நாகர்களுக்கு வந்து அந்த மஞ்சளை வந்து பூசி வரும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். இதே மாதிரி வேண்டுதல் திருநெடுங்களம் நெடுங்களநாதர் ஆலயத்திலே வந்து காணப்படுது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா திருநெடுங்களம் நெடுங்களநாதர் ஆலயத்தை தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன்.
மேலே வந்து காலில் தரேன். வாங்க இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஆனந்தவல்லி அம்மனை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆனந்தவல்லி அம்மன். இந்த ஆனந்தவல்லி அம்மனை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். இந்த அம்பாளுக்கு நேர் எதிரிலேயே இந்த ஆலயத்தோட தல விருட்சமான வன்னி மரம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் இந்த ஆனந்தவல்லி அம்மனை வழிபாடு செய்து அம்பாள் சன்னதிக்கு நேர் எதிரில் இருக்கக்கூடிய வன்னி மரத்துக்கு தொட்டில் கட்டி வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியமின்மையால் பாதிக்கப்படக்கூடிய நிலை மாறி குழந்தை பாக்கியம் வந்து சித்திக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. ஆனந்தவல்லி அம்மனை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த சன்னதியோட உள்பிரகாரங்களை நம்ம வந்து வலம் வரலாம். இந்த கோயிலோட அக்னி மூலையில் அக்னி தீர்த்தம் வந்து காணப்படுது. இந்த மூலையின் சிவகணங்கள் இறைவனின் திருவருள் பெற்று வழங்குவதாக வந்து ஐதீகமாக வந்து காணப்படுது. ஆனந்தவல்லி அம்மன் சன்னதியோட மண்டபத்தில் பார்த்தோம் அப்படின்னா நாகர் வந்து காணப்படுவாங்க. நாகதோஷத்தால் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய உரலில் வந்து மஞ்சள் இடித்து அங்கே இருக்கக்கூடிய நாகர்களுக்கு வந்து அந்த மஞ்சளை வந்து பூசி செல்லும் பொழுது நாகதோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடைகள்லாம் நீங்கும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஆஞ்சநேயரோட சன்னதி வந்து காணப்படுது. ஆஞ்சநேயர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். கால சர்ப்பதோஷம் நாகதோஷத்தால் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் தங்களுக்கு 30 வயதாயிருச்சு, 35 வயதாயிருச்சு, இன்னும் திருமணம் கைகூடவில்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து மஞ்சளை இடித்து அந்த நாகர்களுக்கு வந்து பூசி வழிபாடு செய்யும் பொழுது நாகதோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. இப்போ இந்த ஆலயத்தில் நடைபெறக்கூடிய திருவிழாக்கள்லாம் வந்து பார்க்கலாம். மாதந்தோறும் சங்கடகர சதுர்த்தி இந்த ஆலயத்தில் வந்து வெகு சிறப்பான முறையில் வந்து கொண்டாடப்படுது. கார்த்திகை நட்சத்திரத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனைகள்லாம் நடைபெறுது. தேய்பிறை அஷ்டமியில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவருக்கு சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறுது. மேலும் பிரதோஷத்தில் இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு வந்து சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறுது. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு பிரதோஷ வேளையில் வந்து ஒரு பிரதோஷம் இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்துட்டு போனாலும் திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலே திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. மேலும் பௌர்ணமியில் வந்து சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறுது. நால்வரோட குரு பூஜை வந்து இந்த ஆலயத்தில் வந்து சிறப்பாக நடைபெறுது. சித்திரை மாதத்தில் சித்ரா பௌர்ணமி, வைகாசி மாதத்தில் வைகாசி விசாகம், ஆனி மாதத்தில் ஆனி திருமஞ்சனம், ஆடி மாதத்தில் ஆடி கிருத்திகை, துர்க்கையம்மனுக்கு வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் வந்து ஆடி மாதம் சிறப்பான முறையில் வழிபாடு நடைபெறுது. ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை இங்கே வந்து திருவிளக்கு பூஜை வந்து நடைபெறுது. ஆவணி மாதத்தில் வந்து பிட்டுக்கு மண் சுமந்த சிவபெருமான் வழிபாடு, புரட்டாசி மாதத்தில் வந்து நவராத்திரி உற்சவம், ஐப்பசியில் வந்து சஷ்டி விரதம், கார்த்திகையில் வந்து தீப வழிபாடு, மார்கழியில் வந்து திருப்பள்ளி எழுச்சி, வீதிதோறும் பஜனை வழிபாடு, தை மாதத்தில் வந்து சங்கராந்தி பொங்கல் வழிபாடு, நால்வர் திருவீதி விழா, மாசி மாதத்தில் மகா சிவராத்திரி உற்சவம், பங்குனி மாதத்தில் பங்குனி உத்திர திருவிழா போன்ற விழாக்கள் வந்து இந்த ஆலயத்தில் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்படுது. மேலும் இது தவிர ஆண்டுதோறும் ஆனி மாதம் வரக்கூடிய சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு இந்த தலத்தில் வந்து திருக்கல்யாண வைபவம் வந்து வெகு சிறப்பான முறையில் வந்து கொண்டாடப்படுது.
குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண தடை நீங்கவும் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகார தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் வந்து நடராஜரோட பவள சபை வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இப்போ இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களாக வளம் வந்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நவகிரகங்களோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த நவகிரகங்களை நாம் வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். நவகிரகங்களை வந்து நம்ம வந்து தரிசனம் செய்துக்கிறோம். நவகிரகங்களை தரிசனம் செய்துட்டு நவகிரகங்களை வந்து வலம் வரும். நவகிரகங்களை வந்து தரிசனம் பண்ணிக்கிங்க. இப்போ நவகிரகங்களை வந்து வலம் வரலாம். இப்போ வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் மற்றும் ஆனந்தவல்லி அன்னையை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயம் திருவெறும்பூர்லேருந்து திருக்காட்டுப்பள்ளி செல்லும் சாலையில் 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. திருவெறும்பூர்லேருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு நகர பேருந்து வசதி வந்து காணப்படுது, ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லோரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.